ஓம் கேசவாய நம ஓம் நாராயணாய நம தோ இவாதான் மாதா பிதா தோ இவாலாம் அந்த மாதா பிதாக்கு பிள்ளையாண்டா சகோதரா இதெல்லாம் குதிரை மேல இருக்கு குதிரை மேல ஏறி நைட்ல வேட்டைக்கு போவா புஜபல பராக்கிரம் உடையவா ஓ நான்வெஜ் சாப்பிடுவாளா ஆமா இது ஏன் வெளியில வெயில்ல இவா பகவானோட கால்ல பொறந்தவா உள்ள இருக்கவா எல்லாம் இவளை தொட கூட மாட்டா இவா தீண்ட தகாதவா வெளியிலதான் நிக்கணுமோ அப்போ உள்ள இருக்கவா அவ உள்ள இருப்பா அவா மேல் சாதி நம்மவா நம்மவாபிரியா நாம அவாளுக்கு மேலே அவன் போயிட்டா போயிட்டான் ஐயனே தம்பிங்களை கூட்டிட்டு பாப்பா சோர்த்துங்களாம் சரிம்மா தம்பிங்களா வாங்க சோர்த்துக்கலாம் அம்மா இன்னைக்கு என்னமா குழம்பு கறி குழம்பு தான் எல்லாம் உனக்கு பிடிச்ச கறி தான் வா அந்த வந்தேரி வடக்குத்தியா நம்மளை பத்தி எப்படி கதை சொன்னாங்க கேட்டியா அவங்க அடக்குறான் மயிராண்டி நீ வா சாப்பிடு